Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சிவப்பு அரிசி மாவு வச்சு டேஸ்டான சிவப்பு அரிசி பிடி கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. எப்போதும் அரிசி மாவு இல்லைன்னா ராகி மாவில் தான் கொழுக்கட்டை செஞ்சுருப்பீங்க. ஒன்ஸ் இந்த சிகப்பு அரிசியில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இந்த சிகப்பு அரிசி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப் சிகப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இந்த கப்பால் தான் ஒரு கப் சிகப்பரிசி எடுத்துருக்கிறேங்க. மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த கப்பால் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் சர்க்கரை தண்ணியெல்லாம் அளக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவை வறுத்து கொழுக்கட்டை செய்யும்போது கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றி இதை ஆற விட்டுருங்க. இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பில் ஒரு கப் சிகப்பரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் துருவன வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாகு பதம் தேவையில்லைங்க. தண்ணி நல்லா சூடாகி நம்ம போட்ட வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சா போதும். பாருங்க, இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு, வெல்லமும் சூப்பராக கரைஞ்சிருச்சுங்க. இந்த பாகை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் கால் கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் தேங்காவை லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காவை துருவி போகிறதுக்கு பதிலாக பல்லு பல்லாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி கூட போடலாம். வீட்டில் குட்டீஸ் இருந்தால் தேங்காவை துருவியே போட்டுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் வறுப்பட்டு அதோட மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் வறுத்து கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பூ நல்லா நெய்யில் வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதில் நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பாகு கரைசலில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இந்த தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற சிகப்பரிசி மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் சேர்த்தினா கட்டி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு போட்டால் ரெண்டு நிமிஷத்தில் மாவு நல்லா தண்ணியை அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்குங்க. ஸோ அது வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. மாவு இந்த மாதிரி கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுருங்க. மாவை ரொம்ப நேரம் ஆற விடாதீங்க. மாவு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கும்போது கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சூடு லைட்டாக ஆறுனதும் எல்லா மாவையும் ஒன்று சேர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டி லைட்டாக பிடிச்சிங்கன்னா போதும், சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி. கையில் பிடிச்ச மாவை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரியே மீதம் உள்ள மாவுலையும் கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த தட்டில் தாங்க ஆவியில் வேக வைக்க போகிறேன். அதனால் நான் எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி இதே தட்டில் வச்சிடுறேன்.
பாருங்கள், சூப்பரான சிகப்பரிசி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையை ஆவியில் வேக வைக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை உள்ளே வச்சு இதை மூடிடலாம். மூடி போட்டதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கொழுக்கட்டையை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஹெல்த்தியான டேஸ்டான சூப்பரான சிகப்பரிசி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சுங்க. சிகப்பரிசி பிடி கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே அரிசி மாவு வச்சு சூப்பரான பிடி கொழுக்கட்டை செய்யலாங்க. இந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறையா ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சிகப்பரிசி கொழுக்கட்டையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கொழுக்கட்டையை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தொடுறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், உள்ளே சூப்பராக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.